பெருமாள் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி அப்படின்னதுமே அனைவருக்குமே நினைவுக்கு வரும் அடுத்த விஷயம் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் தாங்க. இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடுவது பல பேரோட வழக்கமாகவே இருந்து வருது. புரட்டாசி மாதத்தோட எந்த சனிக்கிழமைகளில் எந்த நேரத்தில் எந்த முறையில் தளிகையிட்டு பெருமாளை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் Iniyaval Urchagam சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் பார்த்திங்களா முழுவதுமே பெருமாள் வழிபாட்டிற்குரிய சிறப்புக்குரியதாகும். இருந்தால் கூட புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் மிக மிக விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க கூட புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை நாளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். இதனால் அருள் பெருமாளோட அருள் கிடைப்பதோட சனி பகவானால் ஏற்படும் தீய பலன்களுமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே அருளுமே நமக்கு கிடைக்கும். குறிப்பாகவே புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி சனிக்கிழமை நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறாங்களோ அவரை சனி பகவான் பார்த்திங்களா துன்புறுத்துவது கிடையவே கிடையாதுங்க. மாறாக அவங்களுக்கு பல நன்மைகளை மட்டுமே வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வாக்குறுதி அளித்திருப்பதாக புராணங்களுமே சொல்லப்படுது. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த புரட்டாசியில் இந்த ஆண்டு நான்கு சனிக்கிழமைகள் வருதுங்க. செப்டம்பர் இருபது, செப்டம்பர் இருபத்தி ஏழு, அக்டோபர் நாலு, அக்டோபர் பதினொன்று என்ன நான்கு சனிக்கிழமைகள் வருது. இன்னும் சில பேர் ஐப்பசி மாதத்தோட முதல் நாளையும் புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடுமே செய்வாங்க. அப்படி பார்த்தா ஐப்பசி முதல் நாளான அக்டோபர் பதினெட்டாம் தேதியுடன் சேர்ந்து புரட்டாசியில் ஐந்து சனிக்கிழமைகள் வருவதாக சொல்லப்படுது. இவற்றில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் நவராத்திரி பண்டிகை வருவது இன்னும் கூடுதல் சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. வழக்கமாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடுவது செய்கிறவங்க முதல் மற்றும் நான்காவது அல்லது கடைசி வாரத்தில் தான் தளிகையிடுவாங்க. வீட்டில் நவராத்திரி கொலு வைத்திருப்பவங்க புரட்டாசி மாதத்தோட முதல் மற்றும் நான்காவது வாரத்தில் தளிகையிட்டும் வழிபடலாம். கொலு வைக்காதவங்க எந்த சனிக்கிழமைகளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு பெருமாளை நீங்கள் வழிபடலாம். மற்ற சனிக்கிழமைகளில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தரகாண்ட பாராயணம் ஆகியவை எல்லாமே செஞ்சு பெருமாளை நீங்கள் முழு மனதோடு வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பகல் பனிரெண் பன்னெண்டரை மணி முதல் ஒன்று இருபது வரையிலான நேரத்தில் தளிகையிட்டு வழிபடலாம். பெருமாளுக்கு தளிகையிடும் போது வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் ஆகியவற்றில் எது உங்களால் முடிகிறதோ அதை எல்லாமே வைத்து நீங்கள் படைத்து வழிபடலாம். சில பேர் பார்த்திங்களா பலவிதமான சாதங்களால் பெருமாளோட உருவத்தை அமைத்து தளிகையிடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்களா சாம்பார், கூட்டு பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு சமைத்து படையலிட்டு வழிபடுவாங்க. இவற்றில் யாருக்கு என்ன முறையோ எது வசதியோ அந்த முறையில் நீங்கள் தளிகையிட்டு வழிபடலாங்க. புரட்டாசியோட அனைத்து சனிக்கிழமை நாட்கள்லையுமே கோவிந்தா நாமம் சொல்லி சொம்பில் யாசகமாக பெற்ற அரிசியை சேமித்து நீங்கள் வைத்து கடைசி வாரத்தில் தளிகையிடும் பழக்கமே சில பேர்த்துக்கு இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும், அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்காவது நீங்கள் போயிட்டு உங்களுக்கு உள்ளிட்ட கோவில்களுக்கும் சென்று வழிபடுவது சிறப்புங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் காகம், பசு எல்லாத்துக்குமே நீங்கள் உணவிடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு அற்புதமான மாதங்க. அதனால தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களை தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதம் காலநிலையிலும் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய உடலில் பார்த்திங்களா ஜீரண சக்தியானது குறையும். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை முக்கியமாக தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் பார்த்திங்களா இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் சிறப்பான ஒரு மாதம். இந்த நாளில் பெருமாளோட படம் வைத்து மாலைகள் போட்டு வெங்கடேச அஷ்டகம் சொல்லி துளசி தலங்களால் அர்ச்சித்து மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது தான் பல் பல்வேறான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். இந்த விரதத்தால் செல்வம், ஆரோக்கியம், ஆயுளானது நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்கிறார் கீதையில் கண்ணபிரான். மார்கழி மாதத்தை போலவே இந்த புரட்டாசி மாதமும் இறைவனோட திருவிழாக்கள் பல நடக்கும் மாதமாக இருக்குங்க. திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோவில்களையும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறுகிறது. தேவி பராசக்தியை போற்றும் நவராத்திரி விழாவும் இந்த மாதத்தில் தான் நடைபெறுகிறது. இது தவிர திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மாவிளக்கு ஏற்றி திருவாதனம் செஞ்வது வழக்கங்க. அது மட்டும் இல்லாமல் சில வீடுகளில் பார்த்திங்களா மாவிளக்கோட கூட புத்தருக்கு நெய்யை பெரிய உருளையில் இட்டு பருத்தி கொட்டையோட கூடிய பஞ்சிலிருந்து கொட்டையை பிரித்து அதை ஒரு புதிய துணியில் வைத்து திரி போல செஞ்சு உருளில் உள்ள நெய்க்கு நடுவே வைத்து அதை தீபமாக ஏற்றி மலையப்பானாக ஆவாகனம் செய்வாங்க. இந்த தீபத்திற்கு வெங்கடேச சமஸ்கர நாமம் அர்ச்சனை செய்வாங்க. துளசி சாமந்தி மலர்கள் விசேஷங்க. இந்த தீபம் மாலை வரைக்குமே எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா மாவிளக்கும் ஏற்றி மலையேறும் நேரம் சர்க்கரை பொங்கல், வடை, எள் சாதம் முதலியன எல்லாமே நிவேதனமாக செஞ்சுவது வழக்கம். பூஜைக்கு வந்துதவிய அந்தணர்களுக்கும் விருந்தளிப்பதும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அந்த குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் நிறைந்த நல்வாழ்வை அளிப்பான். வேண்டியதை எல்லாமே தந்துடும் வெங்கடாஜலபதியை நம்ம அனைவருமே போற்றுவோம். சனிக்கிழமைகளில் பொதுவாகவே பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கந்தாங்க. இதில் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கான ஒரு விசேஷமே இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாகத்தான் அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் பார்த்திங்களா குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. இந்த விரதத்தின் மகிமை விளக்க ஒரு கதையுமே நம்ம சொல்லலாங்க. பெருமாள் கோவில்களில் மிக உயர்ந்ததாக சொல்லப்படுவது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில். இங்கு பீமன் என்ற குயவர் வசித்தார். இவர் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதுமே சனிக்கிழமை விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டாரு. ஆனால் இவரோட ஏழ்மையின் காரணமாக எந்த நேரமும் தொழிலில் மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமைகளில் கோயிலுக்கு போக நேரம் இருக்காது. போனாலும் பூஜை முறையும் தெரியாது. தப்பி தவறி போனால் பெருமாளுக்கு நீயே எல்லாம் என்ற வார்த்தையை மட்டுமே சொல்லிவிட்டு வந்து விடுவார். ஒரு முறை மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. பெருமாளை பார்க்க கோயிலுக்கு போக நேரமில்லை, பெருமாளை இங்கேயே வரவழைத்தா என்ன அப்படின்னு யோசிச்சாரு. படபடவென களிமண்ணால் ஒரு சிலையுமே செஞ்சார். பூ வாங்கும் அளவுக்கு அவங்ககிட்ட பணம் கிடையாது. எனவே தான் வேலை செஞ்சு முடித்த பிறகு பார்த்தீங்களா விடும் மண்ணை சிறு சிறு பூக்களாக செஞ்சு அதை கோர்த்து சிலையோட கழுத்தில் போட்டு வணங்கி வந்தார். அப்போ பார்த்தீங்களா அந்த ஊரோட அரசர் தொண்டைமானும் பெருமாள் பக்தர். அவர் சனிக்கிழமைகளில் தங்கப்பூ மாலை ஒன்றை அணிவிப்பார். ஒரு முறை இப்படி அணிந்துவிட்டு மறுவாரம் வந்தார். பெருமாளோட கழுத்தில் மண்பூ மாலையானது தொங்கியது. அந்த பட்டகர்கள் பார்த்தீங்களா தான் ஏதாவது தவறு செஞ்சிருக்கிறாமோ அப்படிங்கிற குழப்பத்தில் சென்றார். அன்று கனவுல தோன்றிய பெருமாள் பார்த்தீங்களா நடந்தது எல்லாமே சொன்னார். அந்த குயவரோட இல்லத்திற்கு நேரில் சென்ற அரசர் பார்த்தீங்களா அவருக்கு வேண்டிய அளவுக்கு பொருளுதவியுமே செஞ்சார். அந்த பொருளுதவியை கண்டும் மயங்காம பெருமாள் பணிவே செஞ்சு வந்த குயவர் இறுதி காலத்துல வைகுண்டத்தை அடைந்தாரு. பெருமாளோட ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில தான் இப்போதுமே நம்ம திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நைவேத்தியமானது செய்யப்படுறாங்க. மேலுமே இந்த அற்புதம் நிறைந்த திருப்பதி விரதம் இருக்கிறது எப்படி? திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமையில வணங்குவது பெரும் புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். முடிந்தவங்க திருப்பதிக்கே சென்று வெங்கடரமணை வணங்கலாம். இல்லையேல் வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வைத்து கும்பிடலாம். புரட்டாசி சனிக்கிழமை பூஜைக்குரிய பெருமாட்களை முன்னதாகவே வை சேகரித்து வைத்து கொள்ளணும். திருமலை வெங்கடேச பெருமாளோட படம் ஒன்றை வைத்து மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சில பேர் பார்த்திங்களா வெங்கடேச பெருமாளோட முகத்தை மட்டும் வைத்து பூஜை செஞ்சு துளசி தலங்களால் பெருமாளை அர்ச்சிப்பது மிகவும் உகந்தது. மாவிளக்கிட்டு பூஜை செய்வதனான பச்சரிசி மாலை தூய உடலோடு மனதோடும் இருந்து சலித்து மாவினால் விளக்கு செஞ்சு நீங்கள் அதில் நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாளை இந்த முறையில் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுடைய கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். பெருமாளுக்கு விரதம் இருந்தாலே நம்மளுடைய வாழ்வில் வெற்றி நிச்சயங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த முதல் சனிக்கிழமையில் நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.